கீழே பேட்டி சும்மா நல்லா இருக்கு சார். ஆ நல்லா இருக்கா சார்? ஆ
வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் தமிழில் வந்த ஒரு நல்ல கிராமத்து படம், மக்களுக்கு தேவையான அடிப்படை கல்வி. ஒரு ஒரு சின்ன ஒரு வில்லேஜில் வந்து சாதாரணமாக வந்து ஒரு துணி துவைக்கிறனுடைய பொண்ணு வந்து கஷ்டப்பட்டு ஒரு ஐஏஎஸ் கனவு எப்படி நிறைவேற்றுறாங்க அப்படின்றத வந்து தா ராஜசோழன்ற சார் டைரக்டர் வந்து ஃபஸ்ட்டு படம். ஸோ அந்த க அந்த கான்செப்டை வச்சு படத்தை எடுத்திருக்காரு. ஸோ அவங்க அப்பா வந்து சலவை தொழிலாளியாக இருக்காங்க. ஸோ அந்த ஃபேமிலிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து டைரக்டர் வந்து அந்த பொண்ணை படிக்க வச்சு ஒரு ஐஏஎஸ் கலெக்டர் ஆகணும்னு பார்க்குறாரு. அது எதனால் அப்படின்னா அந்த ஊருடைய கோரிக்கை வந்து ஒரு கலெக்டர்கிட்ட கேட்குறாரு. அது சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்காதனால நம்ம கூட இருக்கிற பொண்ணு, கஷ்டப்படுற பொண்ணை வந்து அந்த சமுதாயத்தை பெரிய இடத்துல வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அந்த பொண்ணு வந்து நல்லா என்கரேஜ் பண்ணி கொண்டு வரதான் க கதை. ஸோ கதையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி என்ன, அதை அதே மாதிரி இசை ஸ்ரீநாத், ராம் ராம்நாத், அதே மாதிரி மியூசிக் வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா புது படம் மாதிரியே கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க பண்ண படம் மாதிரி கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக பண்ணியிருக்காங்க. எல்லாரோட ஆக்டிங் நல்லா இருக்குது. படம் தொய்வு இல்லாமல் நல்லா போகுது. ஸோ அரசாங்கத்துக்கு என்ன கோரிக்கைன்னா, எவ்வளோ படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்கரேஜ் பண்ணி விருதுகள் தராங்க, அந்த மாதிரி தராங்க. ஸோ அதுக்கு எல்லா தகுதி உள்ள படமாக வந்து பார்த்தீங்கன்னா தா ராஜசோழன் வந்து எடுத்திருக்காரு. இது பார்த்தீங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. படம் வந்து போர் அடிக்காமல் போகுது. கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தாய்மார் பார்த்தீங்கன்னா கண்ணு தண்ணீர் வரும், கண் கண்டிப்பாக கண் கண் கலங்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பர்ஃபார்மன்ஸோட படத்தை முடிச்சிருக்காங்க. ஸோ எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் கண்ணம்மா. ஸோ படத்தை வந்து ஒரு கிராமமும் நகரமும் சேர்ந்து இந்த படத்தை வந்து கான்செப்ட் கொண்டு போகிறாங்க. எல்லாருடைய நடிப்பும் பார்த்தீங்கன்னா இயல்பாக இருக்குது. ஒரு சினிமாக்கோசம் நடிக்காமல் அந்த மாதிரி இல்லாமல் ஸோ படத்தில் போய் நம்ம உட்காந்தோம்னா அந்த கிராமத்தில் வாழ்ந்த மாதிரி ஒரு வாழ்க்கை மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த பொண்ணு படிக்கிற போது கூடயே நம்ம வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருக்குமே தவிர ஸோ நம்ம சினிமாவுக்கு வந்தோன்னு ஒரு ஃபீலிங் வந்து கிடையாது. ஒரு நல்ல மனநிறைவோட படத்தை வெளில வந்திருக்கோம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Thank you sir. Thank you.
thank you sir.
இந்த ஐஏஎஸ் படத்தை பற்றி என் நண்பர்கள் வந்து சொன்னாங்க. இந்த கருமாரி தேட்டருக்கு வந்து இந்த படம் பார்க்க வந்தேன். உண்மையிலேயே வந்து ரொம்ப அருமையான படம். அதாவது வந்து ஒரு சாதாரண ஒரு ஏழை பெண்ணு, இந்த கிராமங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த துணி துவைக்கிற தொழில் பண்ணுவாங்க. அந்த வீ அந்த குடும்பத்தில் பிறந்த ஒரு பொண்ணை, அந்த பொண்ணுடைய படிப்பு திறமையை பிடிச்சி போய் அந்த ஊருக்கார ஒருத்தர் மாமான்னு சொல்லிட்டு அவர் அந்த பொண்ணுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணி கலெக்டர் ஆகுறாரு. ஆரம்பத்திலே வந்து அந்த பொண்ணு கலெக்டராக காரில் வருது. அந்த சஸ்பென்ஸாக அந்த கதை வந்து ரிவர்ஸில் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க ஃபாஸ்ட்பேக்கில். அது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. டயலாக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு பண்ணுற அட்வைஸே அது சமூகத்துக்கு பண்ணுற மாதிரி ரொம்ப தெளிவாக நல்லா இருந்தது. இதுக்கு இப்போ கேட்கும்போது எங்கேயுமே போர் அடிக்கலை. இது வந்து சின்ன பட்ஜெட் படமாக இருக்கலாம், பட் இருந்தாலும் எங்கேயுமே போர் அடிக்காமல், அவர்ஸ்னால் எங்கேயும் காட்டாமல், தவறான விஷயங்கள் எதுவுமே காட்டாமல் ரொம்ப என்கரேஜாக ஒரு மோட்டிவேஷன் சினிமா மாதிரி இருந்ததுங்க. இந்த ஒரு சின்ன படமாக இருந்தால் கூட அது ரொம்ப நல்ல படமாக இருந்தது. பல பேர் இந்த படத்தை பார்த்து கண்டிப்பாக அது சப்போர்ட் பண்ணணும். ஒரு நல்ல மெசேஜ் இருக்குது இந்த படத்தில், ரொம்ப ஸ்ட்ராங்காக.
Sir, I A S Kannamma படம் பார்த்தீங்களா, எப்படி சார் இருந்துச்சு?
ஐஏஎஸ் கலெக்டர் ஆனதுக்கப்புறம் அந்த கிராமத்துக்கு வந்து எல்லாரும் எல்லாரையும் பார்க்குறா. ஆனால் முக்கியமான ஒரு நபர் இல்லாதனால அவரை பார்த்து அவங்க வீட்டுக்கு போய் அந்த அக்கா கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்குறா. ஒரு முறை நான் உங்களை கட்டி அணைச்சிக்கிறேன்னு சத்தியம் வாங்கிட்டு அணைச்சிக்கிறேன். அம்மா இல்லாத எனக்கு நீ உங்களை நான் பார்க்கும்போதெல்லாம் என்னுடைய அம்மாவாக நினச்சி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னது the best.
மற்றபடி படம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. நன்றி.
Oh thanks.
ஒரு நல்ல மெசேஜு. ஒரு பாரதியாரோட கனவை நிறைவேற்றுறது மாதிரி யோசிச்சிருக்கிறாரு. உண்மையில் அருமையான ஒரு கண்டென்ட் இது. மிகப்பெரிய பிரம்மாண்டமாக பேச பேசக்கூடிய படம் தான் அந்த கதையை பொறுத்தளவில். ஓகே, பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம், பார்க்க வேண்டிய படம் இது. ஒரு விளிம்பு நிலையில் இருந்து ஒரு கலெக்டராக வர்றது வந்து ஒரு பெரிய புரட்சியான விஷயம். நல்லா பண்ணியிருக்காங்க.
Okay.
Okay.
Support பண்ணுறது.
ஓகே ஓகே
மற்ற இருக்கிற அவங்க வேலை எப்படிதான் திறமை இருந்தாலும் அவங்களுக்கு தூண்டி விடுறதுக்கு மாதிரி ஒருத்தர் வேணும்னு தான்
சொல்கிறாங்க.
அவங்க கலெக்டராக வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் சமுதாயத்தில், வீட்டில், அவங்க ஊரில் என்னென்ன கஷ்டங்கள் எல்லாம் பட்டு தாங்கி சமாளித்து ஒரு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக வர்றதுக்கு முடியும், நம்மளாலே முடியுங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
பாடுபடுறாங்க. ஓகே, நல்லா பண்ணுறாங்க.
அந்த மாதிரி டேரக்டர்லாம் வந்து நிறைய பேர் வரணும்.
படம் வந்து தொய்வு இல்லாமல் போயிட்டுருக்குங்களா? பாடல்லாம் எப்படி இருக்கு?
ஸ்டார்டிங் படம் ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் வந்து ஏந்து.